Hello viewers, welcome to Expertisor Job. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க பார்க்க போறீங்க. என்ன ஜாப்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி. எந்த மாவட்டம்னா ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இயங்கும் போதை மீட்பு மையத்தில் தாங்க இந்த ஜாப் சொல்லியிருக்காங்க. போதை மீட்பு மையம்னா ட்ரக்ஸ் அடிக்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. எப்போ லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு மணிக்குள்ள அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று நீங்கள் நேரில் போகணும், இல்லைன்னா அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு விடணும். இது முற்றிலும் டெம்பரரி ஜாப் தாங்க, பர்மனன்ட் ஜாப் இல்லை, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் பிசியாலஜிஸ்ட். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டுங்கும் போது உங்களுக்கு வந்து வயசு நாற்பதுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். குவாலிஃபிகேஷன் எம்ஏ இல்லைன்னா எம்எஸ்சி படிச்சிருக்கணும் in psychology or applied psychology of clinical psychology or counselling psychology or five year integrated M S C program in clinical சைக்காலஜின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் தான், it's not a permanent. Ability to speak, read and write in Tamil and English. So both English and Tamil நல்லா பேசணும், எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது psychiatric social worker. Number of post பார்த்தீங்கன்னா ஒன்று. அதே மாதிரி வயசு நாற்பது கீழே இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு. குவாலிஃபிகேஷன் எம்ஏ சோசியல் ஒர்க்கரா இருக்கணும் மெடிக்கல் சைக்காட்ரியில, இல்லைன்னா master of social work medical psychiatry from recognised யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் able to write and read, speak இது எல்லாமே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ். ஸோ சேம் ஒரு போஸ்ட் இருக்கு, பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கணும், சம்பளம் பதினெட்டாயிரம், டிப்ளமோ ஒரு டிகிரி இன் ஜென்ரல் நர்சரிங் படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் இங்கிலீஷ் தமிழ் பேச தெரியணும், எழுத தெரியணும், ரைட் பண்ண தெரியணும், எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த பதவி பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. என்ன வியூவர்ஸ், ரெகுலரா நம்மளோட வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோ மோட்டிவேஷனா இருக்கு, லோ நாலேஜா இருக்கு அப்படின்னா எங்களோட Expertisor Academy Tamil அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. பிசினஸ் ஓரியன்டா, ஜாப் ஓரியன்டா, ஸ்கில்ஸ் ஓரியன்டா நிறைய மோட்டிவேஷன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ரெகுலரா அப்டேட் பண்ணிருக்கோம். மறக்காம எங்களோட சேனலை போய் பாருங்க. ஓகே, வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள வரலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. ஸோ கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, it's temporary job, it's not a permanent job. எந்த விண்ணப்பத்துக்கு நீங்க அனுப்பணும்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்டம் நல்வாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, திண்டல், ஈரோடு மாவட்டத்தில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. தொலைபேசி எண் கூட கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. குறிப்பு, விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட்ல வேணா அனுப்புங்க, இல்லைன்னா நேரில் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் அது நம்ம பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளியரா பாருங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா evidence of date of birth, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் எவிடன்ஸ், ஐ மீன் அந்த பர்த் சர்டிஃபிகேட் வேணும்னு இருக்காங்க. S S L C certificate, H S C certificate, tenth twelfth, evidence of educational qualification and mark, tenth twelfth, diploma, professional course certificate எல்லாம் கிளியர் கட்டாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, உங்களோட voter I D card, Aadhaar card, ration card, phone bill, E B bill, நீங்க எந்த எங்க தங்கியிருக்கீங்க அந்த டீட்டெயில்ஸ் கூட அவங்க தர சொல்லியிருக்காங்க. முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐந்து மணிக்குள்ள இந்த விண்ணப்பத்தை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் அப்டேட் வந்துட்டே இருக்குங்களா? மறக்காம எங்களோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.